நீங்கள் அரைக்கிற இட்லி மாவோ அல்லது கடையில் வாங்குற இட்லி மாவுலையோ இட்லி சுட்டா இட்லி சாஃப்டாக இல்லாமல் ஹார்டாக இருக்கா? அப்போ மாவோட இந்த பொருளை மட்டும் கலந்து இட்லி சுட்டு பாருங்க, நல்ல பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும், கொஞ்சம் கூட ஹார்டாக இருக்காது. அடிச்சா மண்டை உடையிற மாதிரி இட்லி சுட்டிருக்கேன்னு சொன்னவங்கலாம் பரவாயில்லையே மல்லிப்பூ மாதிரி சாஃப்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இட்லி சாஃப்டாக வர்றதுக்கு என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். பெரும்பாலும் நம்ம வீட்டில் அரைக்கிற மாவுகளை விட கடையில் வாங்குற மாவில் தான் இந்த மாதிரி இட்லி சுடும்போது ஹார்டாக இருக்கும். ஏன்னா கடையில் வாங்குற இட்லி மாவில் உளுந்து கம்மியாகவும் அரிசி அதிகமாகவும் சேர்த்திருப்பாங்க, அதனால தான் இட்லி ஹார்டாக வருது. விலை அதிகமாக கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு சில இட்லி மாவில் பார்த்தீங்கன்னா நல்ல பந்து பந்தாக இட்லி வரும். அதுக்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டு, ஈனோ இந்த மாதிரியான ஒரு சில பொருட்கள்லாம் சேர்க்குறாங்க. கேக் தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த மாதிரி பொருட்கள்லாம் சேர்க்கிறதா சொல்லப்படுது. அந்த மாவை பார்க்கும்போதே பெரும்பாலும் நமக்கு தெரியுங்க, ஒரு மாதிரி மாவு லேயர் லேயராக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் கடையில் மாவு வாங்குற மாதிரி இருந்தால் பெரும்பாலும் வீட்டில் வச்சு அரைச்சி விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இடங்கள்ல மாவு வாங்கிப்பேன். அவங்க வந்து எக்ஸ்ட்ராவாக எந்த பொருளும் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் அவங்க ரேஷன் அரிசியில் அரைக்கிறதுனால கலர் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உடம்புக்கு கெடுதல் கிடையாது, நல்லது தான். ஸோ இட்லி சாஃப்டாக வரதுக்கு நிறைய பேர் சமையல் சோடா, அதாவது சோடா உப்பு சேர்ப்பாங்க. இது நிறைய பேருக்கு ஒத்துக்காது, சிலருக்கு மயக்கம் வரும், சிலருக்கு வயிறு வலிக்கும். ஸோ சோடா சேர்க்காமலே இட்லி சாஃப்டாக வரதுக்கு அரைக்கப்பளவு சாதம் இருந்தாலே போதும். புதுசாக வடித்த சாதமோ மீந்து போன பழைய சாதமோ கஞ்சியோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இட்லி மாவு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா இட்லி சப்ப சப்பையாக வரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி விட்டு அந்த மாவோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒன்று சாதம் அரைச்சி சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. கடலை எண்ணெய், நல்ல எண்ணெய், தேங்காய் எண்ணெய் அல்லது ரீஃபைண்ட் ஆயில் இந்த மாதிரி எந்த ஆயில்னாலும் சேர்க்கலாம். அல்லது கை நிறைய ஊற வச்ச அவலை நல்லா அரைச்சி நைஸ் பேஸ்டாக்கி அதை சேர்த்துக்கோங்க. அல்லது நல்லா ஊற வச்ச ஜவ்வரிசியை அரைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் சேர்க்கலாம். நான் இன்னைக்கு அரைக்கப்பளவு அரைச்ச சாதமும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்திருக்கேன். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது கலந்து விடும் போதே உங்களுக்கு நல்லா தெரியும், மாவு வந்து சாஃப்டாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் நிறைய பபிள்ஸ் ஃபார்ம் ஆகுற மாதிரி பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். இதுதான் இந்த இட்லிக்கு நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இதை நல்லா கலந்து விட்டு உடனேவும் இட்லி சுடலாம், அல்லது ஒரு கால் மணி நேரம் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா இட்லி சுட்டிங்கன்னா நல்லா பந்து பந்தா வரும் இட்லி. கடையில் வாங்குற மாவுல மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் அரைக்கிற மாவுமே எப்போதுமே ஒரே மாதிரி தான் அரைப்போம். ஆனால் ஒரு சில நேரங்களில் மட்டும் ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு காரணம் நம்ம அரிசி உளுந்து போடுற அளவுல மாற்றம் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா உளுந்து வந்து பழைய உளுந்தா இருக்கலாம். அரிசி உளுந்து சரியா ஊறாம இருந்தாலும் அல்லது அதிக நேரம் ஊறி இருந்தாலும் இப்படி வரும். அரைக்கும் போது கிரைண்டரோ மிக்சியோ சூடாகி இருந்தா கூட இந்த மாதிரி இட்லி ஹார்டா வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கு. முக்கியமா வந்து நல்ல தரமான உளுந்தா பார்த்து வாங்குங்க. அதே மாதிரி அதிகமாக உளுந்து வந்து ஸ்டாக் வாங்கி வச்சு செய்யாதீங்க. பழைய உளுந்தா இருந்தாலும் இட்லி மாவு நல்லா சாஃப்டா வராது. ஸோ எந்த இட்லி மாவா இருந்தாலும் இட்லி ஹார்டா இருந்தா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி இட்லி ஊத்தி பாருங்க, நல்லா சூப்பரா சாஃப்டா வரும். நார்மல் இட்லியை விட தட்டு இட்லி கொஞ்சம் ஹார்டா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் இன்னைக்கு தட்டு இட்லியே ஊத்தி காமிக்கிறேன். நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். எந்த அளவுக்கு நல்லா ஒட்டாம தளதளன்னு சாஃப்டா வருது பாருங்க. தட்டுல முக்கால் பங்கு அளவுக்கு மாவு ஊத்திருந்தேன். நல்லா சூப்பரா சாஃப்டா வெந்து மேல எழும்பி நல்லா சாஃப்டான தட்டு இட்லியா கிடைச்சிருக்கு. ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணிட்டு நிறைய ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.